ஆங்கில புத்தாண்டை வரவேற்கும் விதமாக நாகை மாவட்டம் வேளாங்கண்ணி பேராலயத்தில் நள்ளிரவு சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. வேளாங்கண்ணி சேவியர் கலையரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தஞ்சை பரிபாலகர் சகாயராஜ் 2023ஆம் ஆண்டிற்கு நன்றி தெரிவித்தும் 2024ஆம் ஆண்டை வரவேற்றும் சிறப்பு திருப்பலி நிறைவேற்றினார். முன்னதாக ஊர்வலமாக வருகை தந்த பாதிரியார்களுக்கு புத்தாண்டை வரவேற்கும் விதமாக கும்ப மரியாதையுடன் ஆரத்தி எடுத்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் சரியாக 12 மணிக்கு புத்தாண்டு பிறந்ததை குத்துவிளக்கேற்றி மக்களுக்கு அவர் அறிவித்தார். புத்தாண்டில் அமைதியும் நன்மையும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் கிடைக்க வேண்டும் என்றும் அனைவருக்கும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தினையும் இப்புத்தாண்டு அளிக்க வேண்டும் என பிரார்த்தனை செய்யப்பட்டது. வேளாங்கண்ணியில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, கோவாவை சேர்ந்த பல்லாயிரக்கணக்கானோர் இதில் கலந்து கொண்டு புத்தாண்டை கொண்டாடி மகிழ்ந்தனர்.
வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய மாதா திருத்தல பேராலயத்திலே புத்தாண்டு சிறப்பு வழிபாடுகள் மிக சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இரவு 11 மணி அளவிலே 2023ஆம் ஆண்டிலே இறைவன் செய்த எல்லா நன்மையான காரியங்களுக்கு நன்றி செலுத்தும் விதமாக நன்றி வழிபாடும், அதைத் தொடர்ந்து 11:45 மணி அளவிலே தஞ்சை மறைமாவட்டத்தினுடைய பரிபாலகர் பேரருள் தந்தை சகாயராஜ் அடிகளார் அவர்கள் தலைமையிலே புத்தாண்டு சிறப்பு ஆசிர்வாத திருப்பலியானது நடைபெற்றது. இந்த திருப்பலியிலே சேவியர் வளாகத்தில் அமைக்கப்பட்ட சிறப்பு அரங்கிலே சுமார் 10,000க்கு மேற்பட்ட பக்தர்கள் அந்த வழிபாட்டிலே கலந்து கொண்டார்கள். அந்த வழிபாட்டிலே சிறப்பாக புதிய ஆண்டு எல்லா மக்களுக்கும் மகிழ்வான மனநிறைவான ஆண்டாக அமைய வேண்டும் என்றும், நாடுகளிடையே அமைதி நிலவ வேண்டும் என்றும், குறிப்பாக புதிய ஆண்டு மக்களுக்கு எந்த விதமான இடர்பாடுகளும் இன்றி, இயற்கை பேரழிவுகளின்றி புதிய ஆண்டிலே நிறைவோடு வாழ வேண்டும் என்று சிறப்பான பிரார்த்தனை.